Welcome to our channel Samaippathu Sugamae. இன்னைக்கு நம்முடைய சேனலில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வெண்டைக்காய், பாவக்காய், வாழைப்பூ இது மூணையும் வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச விதமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இதில் ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காய் ரெசிபி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு நூறு கிராம் வெண்டைக்காயை எடுத்து நல்லா கழுவிட்டு தொடச்சிடணும், ஈரம் போக தொடச்சிடணும். இந்த மாதிரி ஸ்லைஸாக நம்ம மெலிசா, ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணியிருக்கோம். இதை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த வெண்டைக்காயில் இந்த மாதிரி வழவழப்பு தன்மை இருக்கும். அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இப்படி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்படி நல்லா பெசரி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ரெஸ்ட்டில் விடுவோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நமக்கு இதுக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். நம்ம கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. உங்களுக்கு அந்த எக்ஸஸ் வாட்டர்லாம் இழுத்து பாருங்கள், அதோட தன்மை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இதே நீங்கள் கட் பண்ணி வச்சு ஒரு அரை மணி நேரம் போல் நீங்கள் கழித்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஈரத்தன்மை இன்னமும் கம்மியாக இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள், இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முறை இந்த மாதிரி கையால் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கால் லெமன் ஜூஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதோட சும்மா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா இந்த போல் கலந்து விடுங்க. நம்ம போட்ட மசாலா எல்லாம் நல்லா அப்படியே கூட்டாகிற மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப கம்மியாக தண்ணி விட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. உங்களுடைய வெண்டைக்காய் நல்ல வழவழப்பு தன்மை இருந்ததுன்னா தண்ணி தெளிக்காமையே சரியாக போயிடும். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா காஷ்மீரி சில்லி மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு போதும். வீட்டில் தானே செய்கிறோம், அந்த கலர்ஃபுல்லெல்லாம் இல்லாமல் நல்லா வீட்டில் இருக்கக்கூடிய நம் நம்மளுடைய மசாலாவை வச்சு செய்யுங்க, அதுதான் நல்லது. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒவ்வொன்றா அந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சு தான் போடணும். நம்ம ஃபுல்லாக போட்டால் நல்லா கரிஞ்சிடும் சீக்கிரமாக. இந்த மாதிரி நல்லா சலசலப்பாக அடங்குற வரைக்கும், கிறிஸ்பாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பொறுமையாக எடுக்கணும். இது ரெண்டு மூணு பேட்சஸ் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்மளுடைய இது எல்லாமே பொரிச்சாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா மொறுமொறுப்பாகவும் சூப்பராக வந்திருக்கு. இது ரொம்ப வந்து மொறுமொறுன்னு வேக வைக்கணும்னு கூட கிடையாது. இது வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிடலாம் இல்லையா வெண்டைக்காய். அதனால கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி பதத்திலே எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு கருவேப்பிலை கொத்தும் நம்ம பொரிச்சு போட்டாச்சு. அடுத்து நம்ம வாழைப்பூவை வச்சு ஒரு finger chips செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு, சூப்பராக இருக்கும். ஒரு ஃபுல் வாழைப்பூவை எடுத்துட்டு அதில் ஒரு கால்வாசி மட்டும் எடுத்திருக்கேன். மீதி நம்ம கூட்டு பொரியல் ஏதாவது பண்ணிக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம்.
அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த பஜ்ஜி மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை தண்ணி விட்டு ஓரளவுக்கு கெட்டியாக கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா மாவு இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துருக்கோம். எண்ணெயும் சூடாயிடுச்சு. நம்ம வெண்டைக்காய் பொரிச்சு அதே எண்ணெயில் தான் இப்போ போட்டு எடுக்க போகிறோம். சூடாக தான் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஒவ்வொன்றா போட்டு நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆன பிறகு அப்படியே கலந்து விடுங்க. இந்த மாதிரி அழகாக இருக்கும். பசங்க ஒவ்வொன்றா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இது ரெண்டு பக்கமும் வெந்த பிறகு நுர அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுடலாம். நம்மளுடைய வாழைப்பூ அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா அப்படியே finger chips மாதிரி எடுத்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க அடுத்து நம்ம பார்க்கலாம். வாங்க அடுத்து நம்ம பாவக்காயை வச்சு finger chips மாதிரி செய்யலாம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பாவக்காயை எடுத்து நல்லா இந்த மாதிரி மெலிசாக நறுக்கி தண்ணியில் உப்பு கலந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கசப்பு தன்மை குறையும். பாவக்காய் பவுலில் சேர்த்தாச்சு. நம்ம உப்பு போட்டு ஊற வச்சதுனால உங்களுக்கு இது பாவக்காயிலையும் உப்பு இருக்கும். நல்லா பார்த்து கவனமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு ஒரு ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துருக்கேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி, மிளகாய்த்தூள் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுட்டு தண்ணியை விட வேண்டாம், இப்படியே கலந்து விடுங்க. நமக்கு பாவக்காயிலிருந்து இருக்கக்கூடிய ஈரமே சரியாக இருக்கும். ரெண்டு மூணு ட்ராப்ஸ் லெமன்ஸ் தண்ணி இப்படி கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு கலந்து பார்க்கலாம். மாவு கலந்து விட்டாச்சு. எண்ணெயும் சூடாயிடுச்சு. ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த எண்ணெய் கொதிக்கிறது அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது முதல்ல எடுத்துட்டு இன்னொரு பேட்சையும் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுடைய வெண்டைக்காய் சிப்ஸ் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. வாழைப்பூவில் செஞ்சுருக்கோம், பாவக்காயில் செஞ்சுருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எல்லா ஃபுட்டுமே ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஹோம்மேடாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஒரு சின்னதாக ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் கொடுங்க. இந்த இந்த இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு லஞ்சுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம்லாம் கொடுக்கும் பொழுது சைட் டிஷ்ஷாக கொடுத்து விடலாம். ஈவினிங் டைம்லேயும் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.